மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஜனவரி மாதம் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசு அறிவித்த 62 கோடி ரூபாய் நிவாரணத்தை விரைந்து வழங்க டெல்டா பாசன விவசாயிகள் சங்க கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையை அடுத்த நீடூரில் டெல்டா பாசன விவசாயிகள் சங்க பொதுக்குழு கூட்டம் சங்க தலைவர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் 17, 18 ஆகிய 2 நாட்கள் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட சுமார் 60,000 ஹெக்டேர் நெற்பயிருக்கு தமிழ்நாடு அரசு அறிவித்த இழப்பீட்டுத் தொகை 62 கோடி ரூபாய் இதுவரை வழங்கப்படாமல் உள்ளதை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லுக்கு சிட்டா அடங்கலை முறையாக சரிபார்த்து வெளிமாநில நெல் கொள்முதல் செய்வதை தடுக்க வேண்டும். 60 வயதிற்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு அரசு ஓய்வூதியம் வழங்க வேண்டும். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் அடுக்கி வைக்கப்படும் நெல் மூட்டைகள் நனைந்து சேதமடைவதை தவிர்க்க மயிலாடுதுறையில் நெல் சேமிப்பு குடோன் அமைக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
மாலை வணக்கம். டெல்டா பாசன விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக அனைத்து விவசாயிகளுடைய ஒருங்கிணைப்பு கோரிக்கையை முன்வைத்து எங்களுக்கு கடந்த 10 மாசமாக 62 கோடி ஜனவரி மாதம் 18, 17 அந்த மழையில அழிஞ்சு போன நிவாரணம் இன்ன வரைக்கும் கவர்மெண்ட் கொடுக்கல. அதனுடைய முக்கிய தீர்மானங்கள் இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டது. அதுபோல் டிபிஎஸ்ல நெல்லெல்லாம் நிறைய தேங்கி இருக்கு. அதுபோல் கூட்டுறவு சங்கத்தில் இந்த வருஷம் எங்களுக்கு 40,000 ரூபாய பணத்தை உயர்த்தி தருமாறு நாங்கள் முன் வச்சிருக்கோம் இந்த கோரிக்கையை. அதே மாதிரி விவோவுடைய சிட்டாடங்கள்லாம் வந்து டிபிசிக்கு கண்ணமனன்னு கொடுக்காத நல்ல முறையில் எங்களுக்கு ஒத்துழைச்சு கொடுக்கணும். விவசாயிகளுக்கு பாதிக்கப்பட்ட உடனடியாக செய்து கொடுக்கறதுக்கு மாண்புமிகு முதலமைச்சரை இந்த கோரிக்கை முன் வைக்கிறோம். அதுபோல அரசு அதிகாரிகளுக்கு ஓய்வூதியம் கிடைக்கிறது போல எங்களுடைய விவசாயிகளுக்கு இந்த ஓய்வூதியம் கிடைக்கணும். அதுபோல விவசாயிகள் மின்னல் அடித்து தாக்குனாலோ இல்லை ஒரு உயர் அடித்து தாக்குனாலோ மழையால் எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் விவசாயிகளுக்கு அவங்களுக்கு உயிர் இழப்பீடுக்கு 10 லட்சம் வைக்கணும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம். இதுவரைக்கும் கவர்மெண்ட் 1,50,000 தான் கொடுக்குது. எங்களுக்கும் அந்த 10 லட்சம் உலக நாட்டுக்கு சோறு போடக்கூடிய விவசாயிகளுக்கும் 10 லட்சம் அந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். இதுதான் எங்களோட கோரிக்கை இன்று நிறைவேற்றப்பட்டது. Thank you very much. ஆர்ப்பாட்டம் வர 9ஆம் தேதி அனைத்து KSS அனைத்து விவசாயிகள் சங்கம் சார்பாக 9ஆம் தேதி ஒரு கூட்டம் வச்சிருக்கோம். அந்த கூட்டத்தில் தீர்மானம் முடிவெடுத்து அது என்ன கூட்டம், சாலமறியலா என்னங்கிறது முடிவெடுப்பாங்க. அதுக்கு தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் முடிவெடுக்கப்படும்.
வெளிநாடு மாநிலம் வந்து கம்ப்ளீட் இப்போ உள்ள மாவட்ட ஆட்சியாளர் ஸ்ரீ ஐயா உடனடியாக அதை வந்து கொஞ்சம் நிறுத்தியிருக்காங்க. இருந்தாலும் அது வந்துருச்சு. ஆக மொத்தம் கிட்டத்தட்ட 1600 டன்னு கிட்டத்தட்ட தாண்டி வந்துருச்சு. எவ்வளோதான் நெல் வந்துருச்சு. அது வந்து நைட்டில் வந்து லோடு இறங்குது. அது இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் கொண்டு வந்திருக்காங்க. டிஆர்ஓ மேடமும் மாவட்ட ஆட்சியாளரும் அதை கண்ட்ரோல் கொண்டு வந்திருக்காங்க இப்போ ஓரளவுக்கு. இதனால் நிறைய எங்களுக்கு விவசாயிகளுக்கு இதனால தான் பாதிப்பு. எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிவாரணம் போயிடுச்சு, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்சூரன்ஸ் போயிடுச்சு. எங்களோட வாழ்வாதாரம் வந்து விவசாயிகளுக்கு வந்து இன்னைக்கு ஒரு சம்பா ஒரு ஏக்கருக்கு நடவுதுன்னா 40,000 ரூபாய் கிட்டத்தட்ட நாங்கள் செலவு பண்ணி ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலை தவிச்சு போய் நிற்கிறோம். வர பொங்கலுக்கு கூட எங்களுக்கு கையில் காசு கிடையாது. அனைத்து விவசாயிகளும் வேதனையோட உட்காந்துருக்கோம்.